Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 9 கரைசல்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து 10 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நீரில் கரைக்கப்பட்ட உப்பு கரைசல் என்பது டேஸ் கலவை, ஒரு படித்தான கலவை. ஆன்சர் வந்து ஒரு படித்தான கலவை. நீரில் கரைக்கப்பட்ட உப்பு கரைசல் என்பது டேஸ் கலவை, ஒரு படித்தான கலவை. நீரில் கரைக்கப்பட்ட உப்பு கரைசல் என்பது ஒரு படித்தான கலவை. ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், இருமடி கரைசலில் உள்ள கூறுகளின் எண்ணிக்கை எத்தனை? 2. இருமடி கரைசலில் உள்ள கூறுகளின் எண்ணிக்கை எத்தனை? 2. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது சர்வ கரைப்பான் எனப்படுவது? சர்வ கரைப்பான் என அழைக்கப்படுவது எது? நீர். ஓகே, நீர். கீழ்கண்டவற்றில் எது சர்வ கரைப்பான் எனப்படுவது? நீர். ஃபோர்த் கொஸ்டின், குறிப்பிட்ட வெப்பநிலையில் குறிப்பிட்ட அளவு கரைப்பானில் மேலும் கரைபொருளை கரைக்க முடியாத கரைசல் டேஸ் எனப்படும். தெவிட்டிய கரைசல். ஆன்சர் வந்து தெவிட்டிய கரைசல். குறிப்பிட்ட வெப்பநிலையில் குறிப்பிட்ட அளவு கரைப்பானில் மேலும் கரைபொருளை கரைக்க முடியாத கரைசல் டேஸ் கரைசல் எனப்படும். தெவிட்டிய கரைசல் எனப்படும். சரியா? குறிப்பிட்ட வெப்பநிலையில் குறிப்பிட்ட அளவு கரைப்பானில் மேலும் கரைபொருளை கரைக்க முடியாத கரைசல் வந்து தெவிட்டிய கரைசல் என்று அழைக்கப்படுகிறது. ஓகே, நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், நீரற்ற கரைசலை அடையாளம் காண்க. சில வந்து நீரற்ற கரைசல் இதுனா கார்பன் டைசல்ஃபேட்டில் கரைக்கப்பட்ட சல்ஃபர். கார்பன் டைசல்ஃபேட்டில் கரைக்கப்பட்ட சல்ஃபர், இது வந்து நீரற்ற கரைசல் இது. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், குறிப்பிட்ட வெப்பநிலையில் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது நீர்மத்தில் வாயுவின் கரைதிறன் டேஷ் அதிகரிக்கிறது. ஆன்சர் வந்து அதிகரிக்கிறது. குறிப்பிட்ட வெப்பநிலையில் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது நீர்மத்தில் வாயுவின் கரைதிறன் வந்து அதிகரிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், 100 கிராம் நீரில் சோடியம் குளோரைடின் கரைதிறன் 36 கிராம், 25 கிராம் சோடியம் குளோரைடு 100 மில்லிலிட்டர் நீரில் கரைத்த பிறகு மேலும் எவ்வளவு உப்பு சேர்த்தால் தெவிட்டிய கரைசல் உருவாகும்?
11 கிராம் உப்பு சேர்த்தா தெவிட்டிய கரைசல் உருவாகும். 100 கிராம் நீரில் சோடியம் குளோரைடின் கரைதிறன் 36 gram. 25 gram sodium chloride 100 millilitre நீரில் கரைத்த பிறகு மேலும் எவ்வளவு உப்பை சேர்த்தால் தெவிட்டிய கரைசல் உருவாகும்? 11 கிராம் உப்பு சேர்த்தனா தெவிட்டிய கரைசல் வந்து உருவாகும். ஓகே, நெக்ஸ்ட் எயித் கொஸ்டின், 25% ஆல்கஹால் கரைசல் என்பது டேஷ். 75 மில்லி லிட்டர் நீரில் 25 மில்லி லிட்டர் ஆல்கஹால் இருக்கிறது தான் என்னென்னா 25% ஆல்கஹால் கரைசல். 25% ஆல்கஹால் கரைசல் என்பது என்னென்னா 75 மில்லி லிட்டர் நீரில் 25 மில்லி லிட்டர் ஆல்கஹால் கரைச்சி கிடைக்கக்கூடியதுதான் 25% ஆல்கஹால் கரைசல். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், ஈரமுறிஞ்சி கரையும் சேர்மங்கள் உருவாக காரணம் டேஷ். ஈரம் மீது அதிக நாட்டம். ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்கள் உருவாக காரணம் எது டேஷ். காரணம் என்னன்னா ஈரம் மீது அதிக நாட்டம். ஓகே, நெக்ஸ்ட் 10th question, கீழ்கண்டவற்றில் எது நீர் உறிஞ்சும் தன்மையுடையது? எதுனா சிலிக்கா ஜெல். ஆன்சர் வந்து சிலிக்கா ஜெல். கீழ்கண்டவற்றில் எது நீர் உறிஞ்சும் தன்மையுடையது? Silica gel. இதோட யூனிட் 9ல் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் 10 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 9ல் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.